பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சுகாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி 5 டன் எடை கொண்ட மினி பேருந்தை கையால் இழுத்து சாகசம் செய்தார் யோகா பயிற்சி ஆசிரியை. திருவண்ணாமலை நகரில் உள்ள கிரிவல பாதையில் பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சுகாதார பாதுகாப்பு ஆகியவற்றை வலியுறுத்தி யோகா பயிற்சி ஆசிரியை கல்பனா 5 டன் எடை கொண்ட மினி பேருந்தை கையால் 200 மீட்டர் இழுத்து சாகசம் மேற்கொண்டார். திருவண்ணாமலை நகரத்தைச் சேர்ந்தவர் யோகா பயிற்சி ஆசிரியை கல்பனா. இவர் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு யோகா பயிற்சி அளித்து வருவதுடன் அவர்களுக்கு சிலம்பம் சுற்றுவதையும் கற்பித்து வருகின்றார். இந்நிலையில் பல்வேறு மூச்சு பயிற்சிகள் மேற்கொண்டு பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்க வலியுறுத்தி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள ராஜராஜேஸ்வரி கோவிலிலிருந்து 5 டன் எடை கொண்ட மினி பேருந்தை யோகா பயிற்சி ஆசிரியை கல்பனா இழுத்தார். 200 மீட்டர் தூரம் தனது கையால் மினி பேருந்தை இழுத்து பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக இருக்க வலியுறுத்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி பேருந்தை இழுத்து சாகசம் செய்தார்.
வணக்கம், என்னோட பேர் கல்பனா. யோகா சிலம்பம் ஆசிரியையா இருக்கேன். நான் இன்னைக்கு 2 விரலால 5 டன் எடை கொண்ட மினி பஸ்ஸை 250 மீட்டர் தூரம் வரை இழுத்திருக்கேன். இந்த விழிப்புணர்வு எதற்காகனா பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தியும் இதை செஞ்சிருக்கேன். பிளாஸ்டிக் அதிகப்படியாக யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை வலியுறுத்தியும் இதை செய்திருக்கேன். அதே போல யோகா மூலியமா உடலையும் மனதையும் ஆரோக்கியமா வைக்கணுன்றதை பத்தியும் இதன் விழிப்புணர்வு மூலியமா தெரிவிக்கிற அனைவருக்கும் நன்றி.